சமரசம் 2024 June 1-15 இதழுக்கான தலையங்கம். பாசிசத்தின் உண்மை முகம். 2024 நாடாளுமன்ற தேர்தலின் இறுதிக்கட்ட பரப்புரை நெருங்க நெருங்க பாஜகவினர், குறிப்பாக நட்டா, அமித்ஷா, ஆதித்யநாத், பிரதமர் மோடியின் பொய்யும் வன்மமும் நிறைந்த பேச்சுக்கள் வகை தொகையில்லாமல் சென்று கொண்டிருக்கின்றன. மோடியின் பேச்சை கேட்டு வலதுசாரி ஆதரவாளர்களே பிரதமரின் பேச்சு புதிய தாழ்வு, நியூ லோ என்று நெளிகிறார்கள். நடவடிக்கை எடுக்க வேண்டிய இந்திய தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் கொடுத்ததுடன் தன் கடமையை முடித்துக் கொண்டது. மோடி ராஜஸ்தானில் பேசும்போது இந்துக்களின் சொத்தை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க நினைக்கிறது காங்கிரஸ். இந்த செல்வத்தை அதிக குழந்தைகளை பெறுபவர்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் பகிர்ந்தளிப்பார்கள் என்று வன்மத்தை உமிழ்ந்தார். உங்களிடம் 2 எருமை மாடுகள் இருந்தால் காங்கிரஸ் கட்சி ஒரு எருமை மாட்டை உங்களிடமிருந்து பறித்து முஸ்லிம்களிடம் கொடுத்து விடுவோம் என்று குஜராத் பரப்புரையில் இழிவான குற்றச்சாட்டை வெட்கமின்றி முன்வைத்தார். பட்ஜெட்டில் 15 விழுக்காட்டை முஸ்லிம்களுக்கு காங்கிரஸ் கொடுப்பதாகவும் இந்து பட்ஜெட் முஸ்லிம் பட்ஜெட் என்று காங்கிரஸ் பிரிக்க முயற்சிக்கிறது என்றும் பிரதமர் என்ற தகுதியின் தரம் தொலைத்து பேசினார். தெலுங்கானாவில் பேசும்போது இந்துக்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்ற காங்கிரஸ் விரும்புகிறது என்று குறிப்பிட்டார். மேற்கு வங்காளத்தில் பேசும்போது மேற்கு வங்க அரசு ஏன் இந்துக்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்த வேண்டும் என்று வினா எழுப்பி பிளவு ஆயுதத்தை வீசினார். சத்தீஸ்கரில் பேசும்போது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளியான போதே அதில் முஸ்லிம் லீக்கின் முத்திரை இருப்பதாக கூறியிருந்தேன். நாட்டின் அரசமைப்பை காங்கிரஸ் மாற்ற நினைக்கிறது. SC, ST, OBC இடஒதுக்கீட்டில் 15 விழுக்காட்டை மத அடிப்படையில் காங்கிரசும் இந்தியா கூட்டணியும் முஸ்லிம்களுக்கு வழங்க திட்டமிட்டு வருகிறது. என் உயிர் உள்ளவரை முஸ்லிம்களுக்கு நான் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் என்று தம் வெறுப்பை தீர்த்து கொண்டார். பாகிஸ்தான் தலைவர்கள் காங்கிரசின் இளவரசரை இந்தியாவின் பிரதமராக்க விரும்புகிறார்கள் என்று குஜராத்தில் பேசும்போது பிரிவினைவாத அரசியலை முன்னெடுத்தார். உத்தரப்பிரதேசத்தில் பேசும்போது காங்கிரசும் ஜமாஜ்வாடியும் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலை புல்டோசர் மூலம் இடித்து விடுவார்கள். புல்டோசரை எங்கு பயன்படுத்த வேண்டும், எங்கு பயன்படுத்தக்கூடாது என்று யோகி ஆதித்யநாத்திடம் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆணவத்தின் உச்சத்தில் நின்று உரக்க கத்தினார். ஒடிசாவில் பேசும்போது 6 ஆண்டுகளுக்கு முன் தொலைத்த பூரி ஜெகநாதர் கோயில் கருவூலத்தின் சாவி தமிழ்நாட்டில் இருப்பதாக தமிழ்நாட்டின் மீது குற்றப்பழி சுமத்தினார். மோடியின் பிதற்றல்களின் உச்சமாக என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பியது பாரத் மாதா தான், நான் பயாலஜிக்கலாக பிறந்திருக்க வாய்ப்பில்லை என்று தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். மூன்றாம் கட்ட தேர்தலில் 60 முறை இந்து முஸ்லிம் குறித்த வெறுப்பை பேசிய பொய்யின் மன்னன் மோடி இந்து முஸ்லிம் என பிளவுபடுத்தி தன் வாழ்நாளில் அரசியல் செய்ததே இல்லை என்று பெரும் பொய் பேசினார். பாசிசத்தின் உண்மை முகத்தை ஒவ்வொருவரும் நன்கு உணரும் தருணம் இதுதான். இந்தியாவின் அவமானமாக மாறிய மோடியின் பேச்சுக்கு இந்த தேர்தல் முடிவுகள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.